ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi lifestyle. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், YouTube channel நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்றத பற்றி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனோட அடுத்த தொடர்ச்சியாக தான் இதை நான் பேச போகிறேன். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்ன மாதிரி ஒரு 10th standard படித்தவங்களும் யூடியூப் ஆரம்பித்து நல்லபடியாக திறம்பட நடத்தலாமா அப்படின்றதுக்கான ஒரு உத்வேகமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அதனோட தொடர்ச்சி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காம இருந்தால் போய் பார்த்துட்டு வாங்க. சேனலில் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ அந்த வீடியோவாக தான் இருக்கும். அதனோட தொடர்ச்சியாக நான் எப்படி வீடியோஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணேன் அப்படின்றத பற்றி இப்போ நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ வந்துட்டு ப்ளவுஸ்னோட ஒரு பெரியவங்களோட ப்ளவுஸ் நான் எடுத்தேன். பேக் தட்டு மட்டுமே 1 நிமிஷம் 35 செகண்டில் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அதை கிட்டத்தட்ட 400-500 பேர் வந்துட்டு பார்த்துட்டாங்க. என்னோடய சேனலையும் நான் வந்துட்டு என்ன பண்ணியிருந்தேன், வாட்ஸ்அப்பில் எல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு 100-150 பேர் சப்ஸ்கிரைபரும் 2-3 நாளில் எனக்கு கிடச்சிட்டாங்க. ஆல்ரெடி அவங்கெல்லாம் என்னோடய கான்டாக்டில் இருந்தவங்க அப்படின்றதுனால சீக்கிரமாக 150 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே எனக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு ரொம்ப. அடேப்பா பரவாயில்லையே, நமக்கு சும்மா காலில் கட்டு போட்டுட்டு சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு மறுபடியும் அதே மாதிரி நொண்டி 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 வந்து டேபிள் கிட்ட, கட்டிங் டேபிள் கிட்ட நின்று அடுத்தடுத்த வீடியோஸாக ரெண்டு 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 வீடியோஸாக ரெண்டு ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்னோட கட்டிங் வீடியோவை எடுத்தெடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி ஒன்று. அப்போ என்ன பண்ணேன் தெரியுமா, ஆர்வ கோளாறில் காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று இப்படியே போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி போடக்கூடாது அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும் போது நான் கிட்டத்தட்ட 100 வீடியோக்கு மேலே ஆல்ரெடி போட்டாச்சு. இந்த விஷயம் இப்படி அடுத்தடுத்து காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்றெல்லாம் போடக்கூடாது அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் ஒரு ஆர்வம் இல்லை, எதை ஆரம்பித்தாலும் ஒரு ஆர்வ கோளாறு இருக்கும்ல, அந்த ஆர்வ கோளாறில் தான் நானும் அந்த தப்பை பண்ணேன். அந்த மாதிரி நான் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு டக்கு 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 டக்குன்னு வந்து ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து கொஞ்சம் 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 வர ஆரம்பிச்சிட்டே இருந்தாங்க. இடையில இடையில ஷார்ட்ஸ் வீடியோஸும் ஒரு 2-3 வீடியோஸ், ஷார்ட்ஸ் வீடியோஸ் கம்மியாக தான் எடுத்தேன், போட்டுட்ருந்தேன். இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு 10 டேஸ்க்கு பக்கமாக என்னோடய 10-20 வீடியோஸ் பார்த்திங்கன்னா ஒன்லி கட்டிங் வீடியோஸ் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே கட்டிங் வீடியோ தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நான் வந்து காலில் கட்டு போட்டுட்ருக்கேன், அதை தைச்சு காமிக்க முடியாது. நின்றுக்கிட்டே மெதுவாக அப்படியே ஒன்றரை காலில் நின்றுட்டே கட்டிங் வீடியோ மட்டுமே எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறமா போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டு பிரிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணேன், ஒரு வாரம் ரெஸ்ட்டை விட்டுட்டு அப்புறமா பெடல் மிஷின் தானே, மோட்டார் மிஷின் தானே, நம்மளுது பவர் மிஷின் தானே, அதனால் உட்காந்து மெதுவாக மெதுவாக ஸ்டிச்சிங் வீடியோவும் அதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளை விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு இருக்கும்போது நான் ஸ்டிச்சிங் வீடியோஸும் சிலதெல்லாம் போட்டுகிட்டே இருந்தேன். கொஞ்சம் ஓரளவுக்கு, ரொம்ப நான் சொல்ல வரல, ஏன்னா எனக்கு வீடியோவுக்கு டைட்டில் வைக்க தெரியலை, அப்புறம் தம்ப்ளைன் வைக்க தெரியலை, டிஸ்கிரிப்ஷன் எழுதலை, உள்ளே போய் சேனலோட செட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எதையும் நான் வந்து பண்ணவே இல்லை. ஆனால் வீடியோ போட்டால் ஓரளவுக்கு போயிட்டுருக்குது. இதெல்லாம் பண்ணணுன்றதும் எனக்கும் தெரியலை, சரிங்களா? இப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டுட்டு இருந்தேன். இதில் வந்து என்னோடய பசங்க வெளியில் இருக்கிறதுனால அவங்க எங்கேயாவது வெளியில் போனாங்கன்னா வந்தாங்கன்னா சம்டைம்ஸ் சில ஷார்ட்ஸ் வீடியோஸ் மாதிரி எடுத்து எனக்கு சும்மா பார்க்கறதுக்காக அனுப்பினது. ஷார்ட்ஸ் வீடியோவாக அவங்களாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுக்கலை, அம்மா நான் இங்கே போயிட்டு வந்தேன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு அனுப்பின வீடியோஸ் அது. அந்த வீடியோஸ் எல்லாம் நான் என்ன பண்ணேன், ஷார்ட்ஸில் ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று போட்டு வந்தேன். அதில் எனக்கு ஒரு சேனலுக்கு பெரிய பிரச்சனை வந்துச்சு. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? அது தெரியாமல் அதில் அந்த வீடியோஸ் அப்லோடு பண்ணுனதில் எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ என்னோடய பையன் வந்து காரில் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போகிற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும். இதுலேயே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோ வந்து நான் அவன் எனக்கு அனுப்பியிருந்தானா நாங்கள் இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்ட்டு காமிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ண அடுத்த ரெண்டாவது செகண்டே காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்னு, காப்பிரைட் கிளைம் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லோ கலரில் ஒரு சிம்பிள் காமிக்குது. இது என்னடா அது இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு அப்போ தான் நான் யோசிக்கிறேன். அப்புறம் சரி பார்ப்போம், நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமில்ல, இருந்தாலும் அதை வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்பிரைட் கிளைமை அதை தொட்டேன். அதை தொட்டோன்னே பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது. போய் காப்பிரைட்னா என்ன காப்பிரைட் அப்படின்னு சொல்லி அதில் காமிச்சது. இதில் நம்ம ஒன்றும் தப்பு பண்ணவே இல்லை, இது நம்மளோட சொந்த வீடியோ, இதில் என்ன காப்பிரைட் கிளைம் வந்துடும், வேறு ஏதாவது சினிமா பாட்டு தானே போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இதில் என்ன காப்பிரைட் வந்திருக்கும் நம்மளுக்கு, இது நம்ம பையன் எடுத்து அனுப்பின வீடியோ தானே அப்படின்னு எனக்கு தெரியாமையே நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு வைங்களேன். போனோன்னே அதில் வந்து இதில் வந்து இந்த வீடியோவில் ஒரு சாங் இருக்குது. அந்த சாங் வந்துட்டு யாரோ ஒரு இங்கிலீஷ் சாங், அது இங்கிலீஷாக இருந்ததுனால தான் எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். தமிழாக இருந்தால் ஓரளவுக்கு மரமட்டைக்கு ஏறி இருக்கும். இங்கிலீஷாக இருந்ததுனால இந்த சாங் வந்து அந்த சாங்கோட கம்பெனிக்காரவங்க உங்களுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லு. சரி, இந்த கிளைமை நான் எப்படி எடுக்கிறது அப்படின்றத அடுத்தது எப்படி எடுக்கணுமா, உங்களுக்கு எடுக்கணுமா அப்படின்னா அடுத்த ஒரு ஆப்ஷன் காமிச்சுது. ஆமாம் எடுக்கணும், எப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு அந்த எஸ் அப்படின்றத நான் பட்டன் அமுத்துறேன். ஓரளவுக்கு புரிஞ்சுக்க தெரியும் அவங்களுக்கு, ரிப்ளை வந்து இங்கிலீஷில் டைப் பண்ண தெரியாது. அவங்க கேட்ட கேள்விகளுக்கே நான் அடுத்தடுத்து பதில் ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து எடிட் பண்ணிவிட்டு போடுறீங்களா இந்த வீடியோவை, இல்லை அந்த சாங் வர இடத்துல நீங்கள் மியூட் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறாங்க. யூடியூப்கார் எனக்கு எடிட் பண்ண தெரியாதுங்கார், அதனால் நீங்கள் அந்த இடத்துல நான் மியூட் போட்டுக்கோங்க கார் அப்படின்னு சொல்லி மியூட் போட்டுக்கிறேங்கிறக்கா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி அந்த இடத்துல மட்டும் மியூட் போட்டுட்டு மறுபடியும் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். ஆனால் அப்லோடு பண்ணாலும் அதுக்கப்புறம் என்னோடய சேனலுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனாலும் இன்றைக்கி நான் மானிட்டைசேஷன் 6 மாதத்தில் வாங்கியிருக்கேன். இது எப்படி அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு வரேன். எல்லாருமே அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. வணக்கம்.